இரண்டு நாட்களில் குடும்பஸ்தன் திரைப்படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் திறமையான நடிகர்களில் ஒருவர் manikandan. நடிப்பு, டப்பிங், மிமிக்கிரி என பன்முகத் திறமை கொண்ட இவர் விஜய் டிவியின் மூலம் தனது பயணத்தை துவங்கி இன்று தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நட்சத்திரமாகியுள்ளார். ஜெய் பீம் படத்தின் மூலம் சிறந்த நடிகர் என மக்களால் பாராட்டப்பட்டார். பின் குட் லவ்வர் என தரமான திரைப்படங்களை கொடுத்தார். இவருடைய நடிப்பில் கடந்த இருபத்து நான்காம் தேதி வெளிவந்த திரைப்படம்தான் குடும்பஸ்தன். அறிமுக இயக்குனர் ராஜேஸ்வர் காளிச்சாமி இயக்கியிருந்தார். மேலும் குருசோமசுந்தரம், சான்வி மேக்னா, ஆர். சுந்தர்ராஜன் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். மக்கள் மத்தியில் இப்படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் இரண்டு நாட்களில் உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் இரண்டு நாட்களில் நான்கு புள்ளி இரண்டு கோடி வசூல் செய்துள்ளது.